வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். கானக்குயில் ஒன்று மேடையில் கீதம் இசைத்து கொண்டிருந்தது. ஏதோ ஒன்று அவனது இதயத்தை மெல்ல வருடியதால் முன் வரிசையில் உட்கார்ந்து தூங்கி விழிந்து கொண்டிருந்த கணேஷ் திடுக்கிட்டு விழித்து பார்த்தான். இது கனவல்ல, நிஜம்தான் என்பது அந்த அழகுமயில் அங்கும் இங்கும் மெல்ல அசைந்து கொண்டிருந்ததில் அவனுக்கு புரிந்தது. சற்று முன்வரை அலட்சியமாய் மேடை பாடல்களை கேட்டு சலித்து போயிருந்த அவனது இதயத்தை உறையச் செய்தது தென்றதில் தென்றலில் மிதந்து இதயத்தில் தேனாய் கலந்த அவளது குரலா அல்லது கண்ணில் காட்சியாய் தெரிந்த அவளது இயற்கையான அழகா என்று தெரியவில்லை, புரியவில்லை. அவனுக்கு இதில் எது என்று புரியாத தடுமாற்றம். திடீரென்று விழித்து கொண்டதால் தன்னை சமாளித்து கொண்டு உஷார் நிலையில் உட்கார்ந்து அவளது அந்த பாடலை கவனமாக செவிமடுத்தான். இதற்கு முதல் வந்து மேடையில் பாடியவர்களின் பாடல்கள் எந்த விதத்திலும் அவனை கவரவில்லை. தாளாட்டுவது பாடுவது போல் இருந்ததால் எழுந்து போய்விடலாமோ என்று கூட ஒரு சமயம் நினைத்தான். பாட்டை அருகே இருந்து ரசித்து கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு முதல் வரிசையில் உட்காருவதில் உள்ள பிரச்சனையே இதுதான். நிகழ்ச்சி பிடிக்கவில்லை என்றால் பாதி வேளையில் எழுந்து செல்லும்போது எல்லோரும் இவனை வேடிக்கை பார்ப்பார்களோ என்ற தயக்கம் எப்பொழுதும் மனதில் இருந்தது. மேடை பாடகர்கள் சிலர் ரசிகர்களை பற்றி கவலைப்படுவதே இல்லை. எதை தாங்கள் பாடினாலும் ரசிகர்கள் பொறுமையாய் இருந்து கேட்பார்கள் என்ற தப்பான எண்ணம் அவர்களுக்கிடையே இருந்திருக்கலாம். உண்மையிலேயே எப்படியான ரசிகர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று அந்த ரசிகர்களின் நாடி பிடித்து பார்த்து அவர்களை கவரக்கூடிய விதத்தில் பாடுபவர்கள்தான் வெகு விரைவில் பிரபல்யம் ஆகிறார்கள். அவர்கள்தான் தங்களுக்கென ரசிகர்களை உருவாக்கி கொள்கிறார்கள். எத்தனை மேடைகளில் இவளைப் போல எத்தனை பாடகிகளை இவன் பார்த்திருக்கிறான். அநேகமாக விலை உயர்ந்த சுடிதார் அணிந்து அழகுராணி போட்டியில் பங்கு பெற்றுவது போல ஒளி வாங்கிய கையில் பிடித்து கொண்டு மேடையில் அசைந்து கொண்டு நின்றார்களே தவிர இசையில் தங்கள் திறமையை காட்ட ஒருபோதும் அவர்கள் முனையவில்லை. என்று மட்டும் ஏன் இந்த குழப்பம்? இவள் வித்தியாசமாயிருந்தாள், இசைக்கேற்ப அசைந்தாள். இவளிடம் அவனை கவரக்கூடிய என்னவென்று சொல்ல முடியாத ஏதோ ஒருவித கவர்ச்சி இருப்பதை மட்டும் புரிந்து கொண்டான். அவளோ ரசிகர்களுக்கு பிடித்தமான அப்போது பிரபல்யமான சில பாடல்களை தெரிந்தெடுத்து அவர்களின் ரசனைக்கேற்ப நாடி பிடித்து பார்த்து மேடையில் பாடிக்கொண்டிருந்தாள். அவனும் ஒரு பாடகன் என்பதால் அவள் தேர்ந்தெடுத்த பாடல்கள் எல்லாமே அவனுக்கும் பிடித்திருந்தன.
அவள் மேடையில் பாட இவன் இங்கே வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டு பாடலோடு ஒன்றி போயிருந்தான். அவ்வப்போது அவனை அறியாமலே அவனது கைகள் தாளம் போட்டன. விழிகளும் நடனமாடுமா நடனமாடும் என்பதை அப்போதுதான் அந்த மேடையில் அவளிடம் அவதானித்தான். அவ்வப்போது பாடலுக்கேற்ப அவள் மெல்ல அசைந்து கொண்டிருந்தால் அவளுடைய அந்த மெல்லிய அசைவுகளுக்கேற்ப அழகிய விழிகளும் அசைந்து ரசிகர்களிடம் கதைகள் பல பேசின. ஒவ்வொரு அசைவின் போதும் மெல்லிய சுகந்தம் காற்றோடு கலந்து அவனை தேடி வந்து தொடுவது போல் இவன் உணர்ச்சி வசப்பட்டான். அதை சமாளிக்க தன்னை ஆசுவாசப்படுத்தி சுவாசத்தை உள்ளே நன்றாக இழுத்து விட்டான். தன்னை மறந்து தன்னையே அவள் தழுவியது போன்ற உணர்வில் மனதுக்குள் பரவசப்பட்டான். முதல் முதல் பார்த்தேன் உன்னை, முழுவதும் இழந்தேன் என்னை. இனிய கீதம் ஒன்று அவனை தொட்டதும் அவன் சிலிர்த்தான். எல்லா ரசிகர்களைப் போலவும் என்றுமில்லாத ஒரு இனிய உணர்வில் அவனும் மிதந்தான். அருகே இருந்தவரிடம் அவளின் பெயரை கேட்டு அறிந்து கொண்டான். கவிதாயினி. அவளைப் போலவே அழகான பெயர். தனக்காகவே அந்த பாடலை தேர்வு செய்து பாடியிருப்பாளோ என்ற நினைப்பில் அப்படியே ரசித்து கொண்டு அதற்குள்ளேயே மூழ்கி போயிருந்தான். அவ்வப்போது பாடல் பாடலுக்கு நடுவே இசை வெள்ளம் புரண்டபோது கையிலே வைத்திருந்த ஒளிவாங்கி அவள் மார்புக்கு நேரே நிறுத்தி தனது விழிகளால் சபையோரை தழுவி புன்னகைத்தாள். தன்னையே அவள் பார்த்து புன்னகைப்பது போல முன் வரிசையில் உட்கார்ந்திருந்த இவன் அவள் பார்வைப்படும் போதெல்லாம் மெய் சிலிர்த்தான். பாடல் முடிந்து அவள் மேடையை விட்டு இறங்கி வந்தபோது இவன் அருகே சென்று தனக்கு பிடித்த அந்த பாடலை பாடியதற்காக அவளை மனதார புகழ்ந்தான். யார்தான் புகழை விரும்ப மாட்டார்கள்? Thank you என்றாள் அவள் இனிய குரலில். நிறைய பேச வேண்டும் போல இருந்தாலும் அவளது தாயார் பாதுகாப்பதிகாரி போல அவளுக்கு அருகே விரைப்பாக நின்றதால் மேற்கொண்டு அவனால் பேச முடியவில்லை. Thank you என்று அவள் ஒரு வார்த்தை திருப்பிச் சொன்னதிலேயே அவன் மனம் நிறைந்து போயிருந்தான். வீட்டிற்கு திரும்பி போகும்போது அவள் பாடிய அந்த பாடலை அவனும் முணுமுணுத்தான். எதையோ இழந்துவிட்ட உணர்வில் ஒவ்வொரு வரிகளையும் உணர்ந்து பாடினான். அவளும் அவனைப் போலவே மனதில் எதையாவது நினைத்து கொண்டு பாடியிருப்பாளோ? அதன்பின் அவளது நிகழ்ச்சிகள் நடந்த இடமெல்லாம் இவனும் தேடிச் செல்லத் தொடங்கினான். அவ்வப்போது அவள் அவனை பார்த்து புன்னகை சிந்துவாள். இவன் தனக்குள் மகிழ்ந்து போவான். ஒரு நாள் அவள் பாடிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி வரவே அவன் எதிரே சென்று மலர்கொத்து ஒன்றை அவளுக்கு கொடுத்தான். என்ன இது? கவிதாயினி செல்லமாய் சினுங்கினாள். நான் உங்க ரசிகன். நல்ல நட்பிற்கு மலர்தான் அடையாளம். அதான் வாங்கி வந்தேன். மறுக்காதீங்க ப்ளீஸ் என்றான் கணேஷ். உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? அவள் சற்று தயங்கவே சற்றென்று மலர்கொத்தை அவளது கைகளில் திணித்தான்.
அவளால் அதை மறுக்க முடியவில்லை. Thank you. அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு அவன் நீட்டிய மலர்கொத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டாள். அவனோ சந்தோஷம் தாங்க முடியாமல் மனசெல்லாம் கிளுகிளுக்க வீட்டிற்கு சென்றான். வீட்டிற்கு சென்றானா ரெக்கை கட்டி பறந்தானா என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை. மலர் செண்டை மட்டுமல்ல, தனது இதயத்தையும் அவளிடம் பறிகொடுத்து விட்டது போன்ற உணர்வில் அன்று முழுவதும் மிதந்தான். அவ்வப்போது இவன் அவளை வாழ்த்துவதும் அவள் பதிலுக்கு நன்றி சொல்வதும் ஒரு சம்பிரதாயம் போல அவர்களுக்கிடையே தொடர்ந்தது. இவனும் ஒரு பாடகன் என்பதை அறிந்த அவள் அவனை வாழ்த்துவதும் அவன் நன்றி சொல்வதுமாக தொடர்ந்த அவர்களின் தொடர்கதையில் திடீரென பாதை மாறியது. தம்பி சொல்றான் என்று குறை நினைக்காதீங்கோ, எங்களுக்கு மானம்தான் பெரிது. அவள் பெரிய இடத்தில் கல்யாணம் கட்டி வாழப்போகிறவள். இனிமேல் இப்படி வந்து கதக்கிறத நீங்க நிறுத்தி கொண்டால் நல்லது. அவன் இதை சற்றும் எதிர்பார்க்காததால் ஒரு கணம் அதிர்ந்து நின்றான். அம்மா, என்னம்மா இப்படி மரியாதை இல்லாமல்? கவிதாயினி தயக்கத்தோடு சொல்லி முடிக்க முன்பாகவே கவிதாயினியை முறைத்து பார்த்த தாயாரின் குரல் உயர்ந்தது. கவிதாயினி, நீ பேசாம இரு. கண்டவங்களோட எல்லாம் கதைச்சி மானத்தை வாங்காத. நீ உயர உயர பறக்க வேண்டியவள். இவனோட இனிமேல் கதைக்கிறத விட்டுடுடி. தாயார் அவளின் கையை பிடித்து தரதரவென்று அந்த இடத்தை விட்டு இழுத்துச் சென்றாள். கவிதாயினியின் தாயார் முகத்தில் அறைந்தது போல நேரடியாகவே அவனிடம் சொல்லிவிட்டு கவிதாயினியை இழுத்துச் சென்றபோது கவிதாயினி தாயாரை எதிர்த்து எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமானாள். அவளது கண்கள் மட்டும் பனித்திருந்ததை கணேஷ் அவதானித்தான். வீட்டிற்கு திரும்பி வந்த கணேஷ் எதையோ பறிகொடுத்தது போல மனமுடைந்து போனான். ஒரு பெண்ணோடு பேசி பழகுவது தப்பா? அப்படி பழகும்போது பெண்ணை பெற்றவர்கள் ஏன் தப்பான பார்வையில் பார்க்கிறார்கள்? இனிய நட்பு தொடரும்போது நந்தி போல தாயார் ஏன் குறுக்கிடுகிறாள் என்பது அவனுக்கு புரியாத புதிராய் இருந்தது. பதில் தெரியா கேள்விகளோடு கவிதாயினியின் தாயாரை திட்டி தீர்த்து கொண்டு படுக்கைக்கு சென்றான். நல்ல நட்புதான் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் கிடைக்காததால் காதலாய் பரிணமிக்கிறது என்பதும் அவனுக்கு தெரியும். படுக்கையோ நொந்தது. எதையோ திடீரென பறிகொடுத்து விட்டது போல அன்றிரவு முழுவதும் தூக்கமின்றி தவித்தான். அதன் பின் கவிதாயினியை அவன் காணவில்லை. எங்கோ எல்லாம் அவளை பற்றி விசாரித்தான். அவர்கள் ஊரை விட்டு போய்விட்டதாக சொன்னார்கள். சிகரத்தை தொட வேண்டுமென்றால் நீயும் ஒரு சிறந்த பாடகனாக வர வேண்டும். உனக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது. முயற்சி செய்தால் கட்டாயம் உன்னால் உயர பறக்க முடியும் கணேஷ் என்று நண்பன் புத்திமதி சொன்னான். கணேஷும் நண்பனின் புத்திமதியை ஏற்று இரு குரலில் பாட பயிற்சி பெற்றான். மிக பழைய பாடல் ஒன்றை தெரிவித்தது அதையே இரு குரலில் பாடி பயிற்சி பெற்றான்.
வளையாபதி படத்தில் இடம்பெற்ற குலுங்கிடும் பூவெல்லாம் தேனருவி என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பாடலைத்தான் அவன் முதலில் தேர்வு செய்திருந்தான். கவிதாயினியை நினைத்து அன்று மேடையில் அவனே ஆண் குரலிலும் பெண் குரலிலும் ஒரே பாடலை மாறி மாறி பாடிய போது ரசிகர்களின் கரகோஷம் வானத்தையே தொட்டது. கண்களை மூடி இசையை ரசித்தவர்கள் அவனுடன் ஒரு பெண்ணும் சேர்ந்து பாடியதாகத்தான் நினைத்தார்கள். வானத்து நட்சத்திரங்களாக பிரகாசிக்க வேண்டுமானால் உண்மையான திறமைகள் வெளிவரும்போதுதானே ரசிகர்களை தானாகவே உருவாக்கி வானத்து நட்சத்திரங்களாக பிரகாசிக்க முடியும். அவர்கள் கொடுத்த ஆதரவு அவனால் இன்னும் முடியும் என்ற நம்பிக்கையை அவனுக்குள் ஏற்படுத்தியது. கவிதாயினியின் புகழ் பரவியது போலவே இருக்குரல் மன்னன் என்று கணேஷின் புகழும் வேகமாக பரவத் தொடங்கியது. புகழ் பரவியதாலோ என்னவோ கணேஷின் பாடலை கேட்ட பிரபல இசையமைப்பாளர் ஒருவர் கணேஷை தனக்காக தன்னுடைய இசையமைப்பில் ஒரு பாடல் பாடும்படி அழைத்திருந்தார். கணேஷும் அவர் விருப்பப்படியே ஆண் குரலில் அந்த பாடலை பாடியிருந்தான். பாடல் வெளிவந்த போது அவனால் நம்ப முடியாமல் இருந்தது. அவனுடைய குரலோடு ஒரு பெண் குரலும் இணைந்திருந்தது. நிச்சயமாக அது கவிதாயினியின் குரல்தான் என்பது அவனுக்கு புரிந்தது. கவிதாயினியின் குரலும் அந்த பாடலில் இணைந்திருந்தால் திரும்ப திரும்ப அந்த பாடலை போட்டு கேட்டான். உன்னை சரணடைந்தேன், உன்னுள்ளே நான் பிற பிறந்தேன். ராஜாஜிக்கு ஜோடி போல மீண்டும் ஒரு இளம் ஜோடி கணேஷ் கவிதாயினி என்று எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. பத்திரிகைகள் எல்லாம் அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருப்பதாக புகழ்ந்து பாராட்டின. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பாடல் ஒளிப்பதிவான போது கூட அவன் கவிதாயினியை சந்திக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அந்த பாடலை கேட்கும்போது கவிதாயினி அவன் மனதில் நிழலாடினாள். அவன் உள்ளத்தில் குடியிருந்த கவிதாயினியை பற்றி சிந்தித்து பார்த்தான். அவளுக்கு திருமணமாகி இருக்குமா? என்னை கண்டால் பேசுவாளா? இப்படி பலதையும் நினைத்து எந்த முடிவும் எடுக்க முடியாமல் யோசனையில் ஆழ்ந்தபடி படுத்திருந்தான். தொலைபேசி கிணுகிணுத்தது. ஹலோ என்றான். கணேஷ் நீங்களா? இதயத்தை வருடியது மறுபக்கம். கவிதாயினி தன்னை மறந்து கத்தினான். என்னை ஞாபகம் இருக்கா கணேஷ்? என்ன கவிதாயினி அப்படி சொல்லிவிட்டாய்? மறந்தால்தானே நினைப்பதற்கு. நீ எப்படி இருக்கிறாய்? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ உயிரோடு இருக்கிறேன் என்றான் கணேஷ். ஏன் அப்படி விரக்தியோட பேசுறீங்க? நீ இல்லாத உலகில் நான் நடைப்பிணம்தான் சற்றென்று பதில் சொல்ல நினைத்தாலும் அவன் சொல்லவில்லை. என்ன கணேஷ் மௌனமாய் விட்டீங்க? உங்கள் கூட நான் கொஞ்சம் பேசணும், எங்கள் வீட்டிற்கு வருவீங்களா? கெஞ்சுவது போல கேட்டாள். முகவரி கேட்டான். நீண்ட நாட்களின் பின் சந்திக்கப் போகிறோம் என்பதால் அவன் விலை உயர்ந்த ஆர்கிடெக்ட் மலர்கொத்து ஒன்றை அவளுக்காக வாங்கி சென்றான். வாசற்கதவை அவள்தான் திறந்தாள். அவன் உள்ளே வந்து கதவை மூடி பாத அணியை அகற்றிவிட்டு மலர்கொத்தை அவளிடம் நீட்டினான். முன்பு பார்த்ததை விட அவள் மேலும் அழகாக இருந்தாள். அவளது தாயாரின் படம் மாலை போட்டபடி சுவரில் தொங்குவதை கவனித்தான். அவள் மலர்கொத்தை பெற்றுக்கொள்ளாமல் கைகளை கட்டிக்கொண்டு அவனை தீர்க்கமாய் ஒரு பார்வை பார்த்தாள். அந்த பார்வையில் இவன் ஒரு கணம் குழம்பி போனான். என்ன கவிதாயினி இப்படி பார்க்கிறாய்? உங்களுக்கு இந்த பூவை தவிர வேறு எதுவுமே கொடுக்க தெரியாதா? வாய்விட்டு கேட்டாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பது அவனுக்கு முதலில் புரியவில்லை. அவளது விழிகளில் ஆவலோடு பதிலை தேடினான். இன்னும் புரியலையா? நானும் தனிமையில் தவிக்கிறேன் என்பது போல் அவள் விழிகளை உயர்த்தி அவனை ஏக்கத்தோடு பார்த்தாள். உண்மையாகவா? ஏதோ புரிந்தது போல அவனது கைகள் அவனை அறியாமலேயே விரிந்தன. அதற்காகவே காத்திருந்தது போல அவள் அந்த கைகளில் அரவணைப்பில் நுழைந்து அவனது பரந்த மார்பில் முகம் புதைத்து விம்மினாள். மனதில் உள்ள பாரத்தை அழுதால்தான் அவளால் இறக்கி வைக்க முடியும் என்று நினைத்து சிறிது நேரம் அப்படியே மௌனமாக நின்றான் கணேஷ். என்ன கவிதாயினி, ஏன் அழுகிறாய்? அவளது தலையை வருடியபடி சற்று பொறுத்து கேட்டான் கணேஷ். அழல, இது ஆனந்த கண்ணீர். அம்மா இறந்த பின் நான் தனித்து போனேன். என்னதான் பணம் இருந்தாலும் என்னை புரிந்து கொண்ட ஒருவரின் இப்படி ஒரு அன்பான அணைப்புக்குத்தான் இத்தனை நாள் காத்திருந்தேன். அது நீங்க தான் என்றாள் கவிதாயினி. உன்னை சரணடைந்தேன், உன்னுள்ளே நான் பிறந்தேன், என்னில் உறைந்திருந்தேன், உன்னுள்ளே நான் கரைந்தேன். அவர்களை அறியாமலே அவர்களின் இதயத்தை கரைத்த வார்த்தைகள் இசையாய் வெளிப்பட அவர்களை ஒன்றாய் சேர்த்து வைத்த அந்த பாடலை அவர்கள் அறியாமலே உன்னை சரணடைந்தேன் என்று ஒரே நேரத்தில் இருவரும் மெல்ல முணுமுணுத்தபடி ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டனர். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.